வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு 2024 மார்ச் மாதம் எவ்வாறாக அமைகிறதுன்னு பார்க்கலாம். இந்த மார்ச் மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். மாசி மாதம் இயல்பாக மார்ச் 10ஆம் தேதி அமாவாசை, மார்ச் 14ஆம் தேதி கிருத்திகை, மார்ச் 25ஆம் தேதி பங்குனி உத்திரம். ஆக இந்த மூணு விசேஷங்களும் மார்ச் மாதம் வருது. அப்படி இருக்கக்கூடிய அந்த நாட்களில் இறைவனை வழிபட்டு, அமாவாசை என்பது பிதர்களுக்கான செய்யக்கூடிய ஒரு காரியம். இந்த அமாவாசை தினங்களில் நம்மளுடைய முன்னோர்களை அதற்குரிய கடமைகளை தர்ப்பணாதிகளை எல்லாம் செய்து அவரிடமிருந்து அந்த அனுகிரகங்களை ஆசீர்வாதங்களை பெற அமாவாசையை அனைவரும் அனுஷ்டிக்க வேணும். அதனைத் தொடர்ந்து முருகபெருமானுடைய அருளை பெற கிருத்திகை விரதம் இருக்கிறாங்க. கிருத்திகைக்கு முருகன் கோயிலுக்கு போகிறவங்க இருக்காங்க. ஆகையினால் இந்த முருகபெருமானினுடைய பூரண அருளை பெற கிருத்திகை விரதம் இருப்பது, கிருத்திகையில் முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது வழக்கமாக நம்மளுடைய இந்து தர்மப்படி அதை அனைவரும் அனுஷ்டிக்கிறாங்க. அடுத்தது பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரங்கிறது எல்லா ஆலயங்கள்லையுமே வழிபடக்கூடிய அற்புதமான ஒரு வைபவம். சிவாலயங்களாக இருந்தாலும் சரி அல்லது முருகன் ஆலயங்களாக இருந்தாலும் பங்குனி உத்திரத்தை அனுஷ்டித்து அந்த பங்குனி உத்திரத்துடைய மகிமை அப்படின்னு பேசினா நிறைய பேச வேண்டியது இருக்கும். அதனால் பங்குனி உத்திரம் விசேஷமாக வருது 25 மார்ச். அந்த நாட்கள்லையும் அவர்களுக்கு விருப்பமான ஆலயங்கள் சென்று அந்த ஆலயங்களிலே வழிபட்டு அதற்குரிய அனுகிரகங்களை பெற வேண்டுகிறோம். இப்பொழுது நம்மளுடைய 12 ராசிகளுக்கு எவ்வாறாக அமைகிறதுன்னு பார்க்கலாம். சிம்மராசி என்பவர்களே, மார்ச் எவ்வாறு இருக்குன்னு பார்க்கலாமா? மார்ச் எப்படி இருக்கும்? சிம்மராசி என்பவர்கள் யார் யார்? மக நட்சத்திரம், பூர்ண நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் முதல் பாதம். இவங்க சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி யார்? பகவான் சூரியன். எங்கே இருக்கிறாரு? கும்பத்தில் இருக்கிறாரு, மீனத்தில் இருக்கார். மாறி மாறி முதல் 15 14ஆம் தேதி முடிய, குறிப்பாக மார்ச் 14ஆம் தேதி முடிய அவர் வந்து கும்பத்தில் 13ஆம் தேதி முடிய, 14ஆம் தேதி அவர் மீனத்துக்கு போயிடுறார். இப்போ இது போகிறதுனால என்ன? சூரிய பகவான் ஏழாம் வீட்டில் ஏழாம் வீட்டுக்கு அதிபதியோடு சேர்றது விசேஷம். முதல் மாதத்தின் முற்பகுதி 13ஆம் தேதி முடிய சனியோடு சம்பந்தப்படுறார். சனி பராக்கிரமத்துக்கு சம்பந்தப்பட்டவர், பலவிதமான வெற்றிகளுக்கு சம்பந்தப்பட்டவர், ஆரோக்கிய ஸ்தானத்துக்கு ஆயுள் ஸ்தானத்துக்கு சம்பந்தப்பட்டவர். அவர் சூரியனோட சம்பந்தப்பட்டு ஏழாம் வீட்டில் இருக்கிறார். அப்போ ஆரோக்கியங்கள் நல்லா தான் இருக்கணும்.
சனியும் சூரியனும் சேரலாமா? சேரலாம். 7ல் சேரலாம்ல, சேரலாம். சரி, 8ஆம் வீட்டுக்கு சூரியன் போகும்போது என்ன இருக்குது? ராகுவோடு சேர்றார். எப்போ? 14ஆம் தேதி மார்ச்சுக்கு மேலே. இப்போ ராகுவோட சூரியன் சம்மந்தப்பட்ட உடலில் நம்ம கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். மாதத்தின் பிற்பகுதி உடல் சார்ந்த சில விதமான கவனம், எச்சரிக்கை தேவை. ஏன் தேவை அப்படின்னா ராகுவோடு சேர்றார். சரி, சிம்மராசிக்கு அதிபதி சூரியன் அருந்து, சிம்மராசிக்கு சுகாதிபதி யார் அப்படின்னு பார்த்தா சுகத்தை கொடுக்க பகவான் செவ்வாய். 4ஆம் வீட்டுக்கு அதிபதி சுகத்தை கொடுப்பார். அவர் எங்கே இருக்கிறாரு? 6ஆம் வீட்டில் உச்சன் பெறுறார். அப்போ 4, 9க்கு வேண்டியவர் அப்படின்னா தன்னுடைய பராக்கிரமங்கள், வெற்றிகள், பாக்கியங்கள், சகோதர சகோதரிகள், அதுக்கு அடுத்தது பித்ருஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் வீட்டுக்காரர். அப்பா இல்லாதவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அப்பா இருக்கிறவங்களுக்கான அவருடைய சுகத்துக்காக நம்ம பலவிதமான நன்மைகளை செய்வோம். சகோதர சகோதரிகளுக்கான நன்மைகள் செய்வோம். வலுவான ஒரு முன்னேற்றங்களை எதிர்நோக்குவோம். அதேமாதிரி முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வோம். ஏன்னா இப்போ வந்து 9ஆம் வீட்டுக்காரர் அப்படின்னா அப்பா ஸ்தானம், அப்பாவுக்கு வேண்டிய எல்லா நன்மையும் செய்யணும். அப்பா இல்லை, அப்போ என்ன பண்ணலாம்? இப்போ முன்னோர்கள் வழிபாடுகள் அதிகரிக்கலாம். நியாயமாக மாசி மாதம் எப்போது முன்னோர்களை வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம். அப்போ சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும்? இது ஒரு பக்கம். இதுக்கு அப்புறம் செவ்வாய் நல்லா இருக்கிறாரு, சுக்கிர பகவான் நல்லா இருக்கிறாரு, புதன் நல்லா இருக்கிறாரு, ராகுகேது நல்லா இருக்குது, சனி குரு நல்லா இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட 8 கிரகங்கள் நல்லா இருக்குது. அப்போ சந்திர பகவான் எங்கே இருக்கிறாரு? சிம்மராசிக்கு மாதத்தை பிறக்கும் பொழுது சுவாதியில் தான் பிறக்குது. அப்போ சிம்மராசி வலுவான நிலையில் ஒரு அமைப்பு தரக்கூடியதாக இருக்குது. என்ன, உடலில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். மாதத்தின் பிற்பகுதி மார்ச் மாதம் 14ஆம் தேதிக்கு மேலே பங்குனி 1ஆம் தேதி சூரிய பகவான் மீனத்துக்கு போயிடுவார். பங்குனி 1ங்கிறது மார்ச் 14ஆம் தேதி வருது. இப்போ ராகு அங்கேயே இருக்கிறதுனால ஆரோக்கிய ஸ்தானங்களில் நம்ம கவனம் கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கும். கல்வி நிலையில் இருக்கிற மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கும்? நிறைய சிம்மராசி என்கிற குழந்தைகள் நிறைய இருக்குது. மாணவ செல்வங்களுக்கான வாய்ப்புகள் பிரகாசமான ஒரு சூழல். ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி புதன் நல்ல நிலையில் இருக்கிறது ஒரு விசேஷம். வாக்கு ஸ்தானாதிபதி அவரே, கல்வி கடவுள் அவரே. அப்போ கல்வி கடவுள் நல்லா இருக்கும்போது கல்வி நல்லா இருக்கணும். நியாயமாக மார்ச் மாதம் எக்ஸாமினேஷன் மாதம், மார்ச்சில் நம்ம நல்லா எக்ஸாம் பண்ணும்போது தான் ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். அந்த ரிசல்ட்டு நல்லா இருந்தால் தான் நம்ம வந்து எதையும் நம்ம அதை சந்திக்க முடியும். அது நல்ல வலுவான நிலையில் அமைப்பு இருக்குது. அப்போ மாணவ செல்வங்களுக்கு வலுவாக இருக்குது. மாணவ செல்வங்களை தாண்டி இப்போ நம்ம கேட்ட காலேஜுக்கு நம்ம அதற்கான உரிய மார்க்ஸ் எடுக்கணும் இல்லையா? அது வாய்ப்பு இருக்கா? தாராளமாக இருக்குது. நான் கேட்ட இடத்துல வேலை கிடைக்குமா? நான் கிடைக்கிற கம்பெனி கிடைக்குமா? நான் அதுக்கான வந்து தேடல் இருக்குது. நான் வந்து நிறைய கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன். நமக்கு பாசிட்டிவான ரிசல்ட் வருமா? நல்ல கம்பெனிலாம் நான் வந்து செலக்ட் ஆவேனா? எனக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்கக்கூடிய நிறைய வாடிக்கையாளர் இருக்குங்க. டெஃபினட்டாக இருக்குது, டெஃபினட்டாக, நோ டவுட்ஸ். நீங்கள் கிடைக்கக்கூடிய அத்தனை விதமான நன்மைகளும் பெற வேண்டிய அவசியமான காலகட்டம் இது. அதனால் சிம்மராசிக்கு சிறப்பாக இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். இது ஒரு பக்கம்.
இப்போ ஒவ்வொரு நட்சத்திரம் ஒரு மாதிரி இருக்கும். மக நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னா அவங்க எப்பயுமே ஆளுமைத்தன்மை படைத்தவர்கள். அது மகம் ஜெகமாலும் அகம் கொள்ளும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. பூர நட்சத்திரக்காரர் பொருளாதாரத்துக்காகவே என்றைக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். ஏன்னா காசுக்கு அதிபதி பகவான் சுக்கிரனுடைய நட்சத்திரம், அவங்களும் சிம்மராசி. உத்தர நட்சத்திரம் பரோபகாரியாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. உத்தர நட்சத்திரக்காரர்கள் முதலாவது பாதமாக இருக்கிறவங்க நிறைய பரோபகாரியாக இருப்பாங்க. அதாவது யதார்த்தமாக எல்லாருக்கும் செய்யக்கூடியவர். இந்த மாதிரி தான் இந்த மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் சேர்ந்த ஒரு சிம்மராசிக்கு ஒவ்வொரு விதமான பலன்கள். ஆகினால நிறைய பேரு புகழ் அந்தஸ்தை பெறக்கூடிய சிம்மராசி என்பர்கள், தனக்குன்னு ஒரு முன்னிலை நிறுத்தக்கூடிய ஒரு அமைப்பு உள்ள சிம்மராசி என்பர்கள், அவங்கள முன்னிறுத்திக்கணும், அவங்களுக்கு இருக்கிற அந்த கௌரவத்தை எந்த காலகட்டத்திலும் விட்டு கொடுக்காதவர்கள், தனக்கு ஒரு பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் மார்ச் மாதம் வலுவான மாதமாக இருக்கிறதுக்கு காரணம் குரு பகவான் 5 8க்கு வேண்டியவர். சிம்மராசிக்கு 5ஆம் வீடுங்கிறது தனுசு, 8ஆம் வீடுங்கிறது மீனம். இதற்கு சம்பந்தப்பட்ட கிரகம் 5ங்கிறது பூர்வ புண்ணியம், அறிவு, ஆற்றல், தன் பெற்ற குழந்தைகள், இதெல்லாம் கொடுக்கிறது 5ஆம் இடம். 8ஆம் இடங்கிறதான ஒரு சூழலை பராக்கிரமங்கள், வெறிவு, வெற்றி, மறைவு, ஆயுள் ஸ்தானம், இதெல்லாம். இதற்கு வேண்டிய பகவான் குரு எங்கே இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா நியாயமாக சிம்மராசிக்கு 9ஆம் வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் பிரமாதமான நிலையிலிருந்து அது 5ஆம் பார்வையை பார்க்குறாரு. இந்த பாக்கியங்கள்லாம் கிடைக்கணும் இல்லையா? இந்த பாக்கியங்கள்லாம் கிடைச்சா வலுவாத்தானே இருக்குது, இதெல்லாம் கிடைக்கும். அப்போ வரக்கூடிய வருமானத்துக்கு தகுந்த செல்வங்கள், அந்த செல்வங்களை நாம் நிலைநிறுத்தி அதை ஒரு சேவிங்ஸில் கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் இருந்து அதுலேருந்து இருக்கக்கூடிய முன்னேற்றங்கள், அதுலேருந்து இருக்கக்கூடிய பேர் புகழ் அந்தஸ்துகளை நீங்கள் அடையணும். அதற்கான வாய்ப்புகள் இருக்கும். என்ன சார் வரும்? ஒரு செயல் செய்கிறீங்க, அந்த செயலுக்கான வெற்றியை நீங்கள் பெறணும் இல்லையா? அந்த செயலுக்கான வெற்றி உங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும். கொடுக்குமா? அதுதான் மார்ச் கொடுக்கும். மாணவ செல்வங்களுக்கான ஒரு வலுவான அமைப்புகளை கல்வி செல்வம் கொடுத்து அதற்கடுத்து ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணி அந்த இன்டர்வியூவில் நல்ல கிடச்சி நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு நல்ல வருமானங்கள் சன்மானங்கள் கிடச்சி அதிலேருந்து இருக்கக்கூடிய மனமகிழ்ச்சி தரக்கூடிய திருமண வைபவங்கள் நடந்து திருமண வைபவங்களுக்கு பிறகு தன்னுடைய புத்திர பாக்கியங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள்லாம் யதார்த்தமாக 1 by 1 1 1 by 1 இந்த மார்ச்சில் அவங்களுக்கு அவங்களுக்கு வயதுக்கு தகுந்த மாதிரி அந்த பலன்கள் கிடைக்கும். தன் பெற்ற குழந்தைகள் தனக்கு அனுகூலத்தை கொடுக்குமான்னு கேட்கக்கூடிய பெற்றோர்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். நான் ஆன்சைட் போகலான்னு நினைக்கிறேன், போகலாமா, வாய்ப்பு இருக்கா? நிறைய சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் கேட்குறாங்க. ஆன்சைட்டுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் காலகட்டத்துக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கும். மார்ச் மாதத்தில் வாய்ப்புகள் குறைவு. சரி, ஏதாவது நான் தொழில் பண்ணிகிட்ருக்கேன், அந்த தொழிலில் வளர்ச்சி, அந்த தொழிலை விட்டுட்டு வேறு தொழிலுக்கு போகலாமா அப்படின்னு கேட்கக்கூடியவர் நிறைய சிம்மராசி என்பவர்கள் இருக்கீங்க. நிறைய இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து தொழிலை மாற்றுறதுக்கான வாய்ப்புகளை உங்களுடைய ஜனன ஜாதகம் தான் தீர்மானிக்கும். அந்த ஜனன ஜாதகத்தில் நான் உங்களுக்கு என்ன நடக்குமா, உதாரணத்துக்கு மக நட்சத்திரக்காரர்கள்னு வச்சுங்களேன், ஒரு 40-45 வயசில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் தசை அனுகூலத்தை கொடுக்காம போகலாம். அதேமாதிரி பூர நட்சத்திரக்காரில் இருக்கிறவங்க ராகு தசை அனுகூலம் இல்லாமல் போகலாம். உத்தர நட்சத்திரம் இருக்கிறவங்க குருதசை அனுகூலம் இல்லாமல் போகலாம். இதெல்லாம் நம்ம வந்து எப்படி சொல்கிறோம் அப்படிங்கிறதுல ஒரு ஜோதிட மூல நூல்கள் சொல்லியிருக்கு. இந்த திசையில் தான் இவங்க வந்து இதை சாதிப்பாங்க, இந்த திசையில் கொஞ்சம் சறுக்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லியிருக்கு. இது நம்ம கோல்சாரத்தில் கொண்டு வந்து கொடுக்க முடியாது. அப்போ என்ன ஆகிடும்னா, இதோடு சேர்ந்து நம்மளோட ஜனன ஜாதகத்தையும் பர்த் சார்ட்டையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நமக்கான வயது, வயதிற்கான திசைகள், எல்லா சிம்மராசிகராலும் ஒரே மாதிரியாக இப்போ வந்து 5 வயசில் இருக்கிற சிம்மராசி இருக்குது, 10 வயசில் சிம்மராசி இருக்குது, 20 வயசு சிம்மராசி இருக்குது, 50 வயசில் சிம்மராசி இருக்குது, 70 வயசு சிம்மராசி இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் ஒரே திசையாக நடக்கும், வெவ்வேறு திசைகள் நடக்கும், ஒவ்வொரு லக்னங்கள் மாறும். அப்போ லக்னங்கள் மாறும்போது திசைகள் மாறும்பொழுது அதற்கான பலன்களும் மாறும். அதனால் அவங்கெல்லாம் என்ன பண்ணணும், இப்போ மக நட்சத்திரக்காரர்களாக இருக்காங்க, சிம்மராசியாக இருக்காங்க, அவங்களுக்கு செவ்வாய் தசை நடக்குது, வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணணும், அதற்கான எக்ஸ்பென்சிவ் அவங்க மீட் அவுட் பண்ணியே ஆகணும், உடலை கவனிச்சிக்க வேண்டிய அவசியம், உடலில் சின்ன சின்ன உபாதைகள் வரும், மருத்துவ சோதனைகளை வேணும், அந்த மருத்துவ சோதனை நம்ம வந்து சோதிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும், அதற்கு தகுந்த மாதிரியான மருத்துவம் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கும். இதெல்லாம் யதார்த்தம். அதேமாதிரி வாழ்க்கையில் பூர்வ நட்சத்திர சிம்மராசிக்காரர்கள் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ராகு திசையில் பலவிதமான பொருள் இழப்பாங்க, இழந்த பிறகு பெறுவாங்க, அதற்கான வாய்ப்பு இருக்கும், நல்ல நட்புகள் அதற்கு பிறகு கிடைக்கும். அப்போ இந்த ராகு திசையை நல்லதாக கெட்டதா எப்படி தெரியும்? அப்போ அங்கே போய் பார்க்கணும். திரும்ப இந்த மாதிரி உத்தர நட்சத்திரம் முதலாவது பார்த்தா அவங்கள போய் பார்க்கணும். இப்போ இதெல்லாம் ஓரத்தாடு எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்பொழுது ஒரு பலாபலன்களின் போது இந்த காலகட்டத்துக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டே வேலையில் முடிச்சிடலாம். ஏன்னா மார்ச் மாதத்தில் நல்ல கிரகங்கள் அமைப்புகள் இருக்குது. குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கிறார், உங்கள் ராசியை பார்க்குறார். ஏற்கனவே அங்கே உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கார் பாக்யாதிபதி செவ்வாய் உச்சன் பெறார். இந்த உச்சனம் பெறக்கூடிய பகவான் செவ்வாய் குருவை பார்த்துறார். என்ன சார் குறைச்ச, எல்லாமே நல்லா இருக்கு, ஆனால் நல்லா இல்லையே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சொல்கிறவங்களுக்கு நிறைய கமெண்ட்ஸில் கொடுக்குறாங்க. நாங்கள் அப்படி இருக்கோம் சார், இப்படி இருக்கோம் சார், எங்களுக்கு இப்படி தான் இருந்துகிட்டே இருக்குது, இதே மாதிரிலாம் முன்னேற்றமே வரல, நேரங்காலமாக கஷ்டப்படுறேங்கிற சொல்லக்கூடிய அன்பர்கள் எங்களுக்கு கமெண்ட்ஸில் கொடுக்குறீங்க. கொடுக்கும்பொழுது அவங்களுக்கு நாங்கள் ஒரு தீர்வு கொடுக்கணும் இல்லையா? ராசி மட்டும் காரணம் இல்லை, உங்களுடைய ஜாதகமும் காரணம். அப்போ உங்கள் ஜாதகம் என்னை பார்க்காத பட்சத்தில் நான் எப்படி தீர்வு கொடுக்க முடியும்? இப்போ ராசியை பொதுவாக சொல்லிடுறோம், சிம்ம ராசிக்கு இந்த கிரகங்கள் இருக்குது, யாரும் மாற்ற முடியாது. ஜோசியர் கேட்டுட்டு இருப்பாங்க, ஆமாம் குரு பகவான் மேஷத்தில் தான் இருக்கிறாரு, செவ்வாய் பகவான் மகரத்தில் தான் இருக்கிறார், சனி பகவான் கும்பத்தில் தான் இருக்கிறார், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சொல்லக்கூடிய பலன்கள் வேரியாகுது. இப்போ வேரியாகும்போது நாங்கள் என்ன பண்ண முடியும்? உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பாருங்கன்னு சொல்கிறோம். இப்போ ஜோதிடங்கிறது எந்த அளவுக்கு நமக்கு அனுகூலத்தை கொடுக்கும்? கண்டிப்பாக அனுகூலத்தை கொடுக்கும். ஜோதிடர்கள்ட்ட இருக்கிற பிரச்சனைகளை வந்து நான் பேச விரும்பலை. ஏன்னா ஜோதிடர்கள் வந்து கொஞ்சம் முன்னுக்கு முரணாக பேசக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் கூட ஜோதிடம் பொய்யாகாது, ஜோதிடம் பொய்க்காது, ஜோதிடம் எந்த காலகட்டத்திலும் அதோடைய தன்மையை இழக்காது. ஜோதிடம் அதுக்குள்ள மகிமை வாழ்நாள் இன்னும் எத்தனை யுகங்கள் போனாலும் இந்த ஜோதிடம் என்பது ஒரு அற்புதமான ஐந்தாவது வேதம். அதை கரெக்டாக பயன்படுத்தக்கூடியவர்கள், பிரயோகப்படுத்தக்கூடியவர்கள், புரிந்து கொண்டவர்கள், புரிந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு வலுவான அமைப்புகள் உண்டு. ஜோதிடம் யார் மூலியமாக வெளிப்படுத்துகிறோன்னா ஜோதிடர்கள் மூலியமாக தான் வெளியிடுது. இப்போ ஜோதிடர் ஒரு புக் எழுதுறாரு, அவருடைய அனுபவத்தை ஒரு 50 ஆண்டு காலத்தில் இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை வச்சு ஒரு புக் எழுதுறார். அது மட்டுமே உண்மை ஆகாது. ஏன்னா அவர் சந்தித்த ஒரு விஷயத்தை சொல்லுவார், அல்ல அவருடைய குரு ஏதோ சொல்லியிருப்பார். இப்படிலாம் வராது. ஜோதிடங்கிறது மிகப்பெரிய ஒரு ஓஷன் சார். அது வந்து புரிஞ்சவங்களுக்கு தான் புரியும், புரியாதவங்களுக்கு புரியவே புரியாது. ஜோதிடத்தை கணக்கிடவே முடியாது. இதற்கு கால அளவுகள், எல்லை நிர்மாணங்கள் கிடையாது. காலங்காலமாக இல்லை, யுக யுகமாக இல்லை, இதை சொல்லிட்டு தான் வரும். எத்தனை பேர் புரிஞ்சுக்கிறீங்க? யாரோ ரெண்டு பேர் தவறாக ஜோதிடத்தை தவறாக நடந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு நம்ம ஜோதிடத்தை தப்பாக சொல்கிறோம். நிறைய ஜோதிடத்தை தப்பாக சொல்கிறவங்களாம் இல்லாமலே போயிடுறாங்க, அது வேறு விஷயம். ஆனால் கடைசியில் வந்து கெட்ட பெண் ஞானிங்கிற போது ஆரம்பத்தில் இருக்கக்கூடியவர் ஆன்மீகம் இல்லாதவர்களாம் கடைசி காலத்தில் அவர் இறக்கும் தரத்தில் ஆன்மீகத்தை அடிப்படையாக வச்சு தான் வாழ்க்கை நடத்த வேண்டிய கட்டாயம் நிறைய பேருக்கு வருது. கண் கூட பார்த்தது. அதனால் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஜோதிடம் மிகச்சிறந்த ஒரு அற்புதமான ஜீவ நாடி. அதை பயன்படுத்தக்கூடிய விஷயத்தில் பயன்படுத்தினால் கண்டிப்பாக நமக்கு எல்லா நன்மையும் நடக்கும். அதை பயன்படுத்தக்கூடிய வழிகாட்டுதல் ஜோதிடர். அந்த ஜோதிடர்கிட்ட சிக்கல் இருக்கலாம், அதை நீங்கள் கரெக்டாக வந்து லொக்கேட் பண்ணுங்கள், அதற்கு தகுந்த மாதிரி டிசைட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வழி தேடுனீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் பிரகாசம் இருக்கும். கண்டிப்பாக சிம்மராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதம் பிரகாசமான மாதம், நோ டவுட்ஸ். உடல் ரீதியாக ஏதாவது நான் கண்டிப்பாக எச்சரிக்கையாக, குறிப்பாக பிற்பகுதின்னு சொல்லக்கூடிய 15ஆம் தேதிக்கு மேலே கவனமாக நம்ம இருக்க வேண்டிய கட்டாயம். உடலை நம்ம வந்து கேர் எடுத்துக்க வேண்டிய அவசியம். வாகனங்களில் போகும்போது இரவு நேர பிரயாணங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். தன் பெற்ற குழந்தைகள் தன்னால் இருக்கக்கூடிய அனுகூலத்தை பெற வேண்டிய, கணவன் மனைவி நல்ல உறவுகள், நல்ல சுமூகமான உறவுகள் செல்லக்கூடியவருக்கு பொருளாதார மேம்பாடுக்கான வலுவான அமைப்புகள் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணணும்னு மாதத்தின் முற்பகுதி இன்வெஸ்ட் பண்ணணும், பிற்பகுதி கொஞ்சம் தள்ளி வைங்க, அதற்கான வாய்ப்புகள். வியாபாரியாக இருக்கிறவங்க திரும்ப வந்து நிறைய சிம்மராசி என்பவர்கள் கலைத்துறையில் இருக்கீங்க. கலைத்துறையில் இருக்கிற சிம்மராசி என்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். அரசியல் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கக்கூடிய நிறைய சிம்மராசி என்பவர்களுக்கு கவனமாக இருக்கணும். இதில் அவங்க சில விதமான ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டிய அரசியல், குறிப்பாக அரசியலில் ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அதற்கு கவனமாக கையாளணும். அவங்களுடைய ஜனநாயகத்தை ஒப்பிட்டு அதற்கு தகுந்த மாதிரி அவங்க முடிவெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஆகவே இந்த மாதம் உங்களுக்கு பிரகாசமாக அமைய எல்லா விதமான இகபார்க்க சுகங்களை பெற வேண்டுகிறோம். வாழ்த்து. அன்பு நேயர்களுக்கு ஒரு முக்கியமான தகவல். இந்த வருடம் குரோதி அப்படிங்கிற வருடம் வருது. இந்த 12 ராசிகளும் இந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய அடையக்கூடிய நன்மை தீமைகள் என்ன, இந்த நன்மை தீமைகள்னால அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் நாம் என்ன மாதிரியான ஒரு நகர்வுகளையும் திட்டமிடலும் வேணுங்கிறதுக்கு எந்த கிரகங்கள் வலிமை பெறணும், எந்த சுவாமியை வழிபட்டால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆராய்ச்சிகளும் அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய பூஜைகளும் நடந்துட்டு அதுக்கான ஒரு திட்டமிடல் இருக்குது. நடப்பதற்கான திட்டமிடல் அதிகபட்சமாக புது வருடம் பிறந்த உடனே, குறிப்பாக குரோதி வருடம் பிறந்த உடனே சித்திரை மாதத்தில் ஒரு நாள் அதற்குரிய நாட்களை தேர்வு செய்து அந்த நாட்களில் மிகப்பெரிய ஒரு பூஜை செய்யலாம்னு இருக்கும். இந்த குரோதி வருடத்தினால் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து, இது பாரபட்சம் இல்லாமல் 27 நட்சத்திரத்துக்கும் 12 ராசிகளுக்கும் குரோதி வருடத்தினால் இருக்கக்கூடிய உபாதைகளை தவிர்ப்பதற்கு சர்வே ஜனா சுகுணோ பவந்துன்னு எல்லா ஜனங்களுக்கும் சௌக்கியம் ஏற்படக்கூடிய, அனைத்து உலக மக்களுக்கும் நன்மை பெறக்கூடிய ஒரு விஷயமாக அது அமையப்பெறணும். அதற்குரிய ஒரு ஜீவனை நாம் வந்து இந்த இடத்துல நம்ம அழுத்தி சொல்லி அதற்கு வேண்டிய பூஜைகளை செய்கிறதுக்கான ஒரு சூழலை Aadhi Andham TV நேயர்களுக்காகவும் ஆதியந்தம் டிவியில் இருக்கக்கூடிய அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்காகவும் இந்த பூஜைகள் சர்வ ஜனங்களும் இதில் பயன்படணும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த பூஜைகள் தொடர்றதுக்கு இருக்குது. முடிந்த அளவுக்கு இந்த 27 நட்சத்திரக்காரர்களும் இந்த 12 ராசிக்குள்ள உட்பட்டவர்கள் தான். ஆகையினால் மார்ச் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து அந்த பூஜையை தொடங்குறதுக்கு இந்த மார்ச் மாதத்துலேருந்து 7ஆம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் நீங்கள் மார்ச் 1ஆம் தேதியிலேருந்து மார்ச் மாதம் 7ஆம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் நீங்கள் வந்து எங்கள்கிட்ட பதிவு பண்ணுறீங்களோ கிட்டத்தட்ட 48 நாள் ஒரு மண்டல பூஜை நிறைவடைந்து திரும்ப அந்த குறிப்பிட்ட நாட்களில் இந்தியாவில் எந்தெந்த பக்கத்தில் தான் நீங்கள் வரலாம், ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் அதற்கு தான் திட்டமிடலாங்கிறத சொல்லி அந்த பூஜையோடைய அடுத்த பதிவு, அந்த பூஜையை பற்றின முழு விவரங்களை தெரிவிக்கிறதுக்கு இருக்கும். ஆகையினால் இந்த பதிவை, இந்த காணொலியை கண்ட அனைவரும் உங்களுக்கு தேவை இருக்கிற பட்சத்தில் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்ன மாதிரி பூஜைகள் எப்படி செய்கிறீங்க, அது எந்தெந்த அந்த பூஜையினால் நம்ம அந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய கஷ்டத்துலேருந்து நம்ம விடுபடுறதுக்கு என்ன செய்யணுங்கிறத என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டிங்கன்னா நான் அந்த முழு விவரத்தை உங்கள்கிட்ட நாங்கள் சொல்கிறதுக்கு இருக்கோம். தேவை இருக்கிறவங்க, இதில் நம்பிக்கை இருக்கிறவங்க, இதில் அவசியப்படுறவங்க என்னிடம் தொடர்பு கொள்ளுங்கள். அந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய அசௌரியங்களை எல்லாருக்கும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையாக நாம் செய்வோம், செய்து வெற்றி அடைவோம். அனைவருக்கும் எல்லா விதமான சுகங்களையும் பெறச் செய்வோம் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham TV subscribe பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.